பதினாறு வயதுக்கு மேல் உள்ள ஆண்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் சிறப்பு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பெயர் போக யோகம். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா பதினாறு வயதுக்கு மேல் இருக்கிற ஆண்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஏன் அப்படின்னா இந்த வகுப்புடைய சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புகை பிடித்தல் ஸ்மோக்கிங், சாராயம் லிக்கர், அதுக்கப்புறமா சுய இன்பம், அதுக்கப்புறமா தாம்பத்தியம், அப்புறம் அசைவ சாப்பிட்றது, ஆண்மை குறைவு. இந்த ஆறு விஷயத்தை பத்தி இந்த வகுப்பு இருக்கும். ஆறு நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் ஒரு மணி நேரம், ஆறு சப்ஜெக்ட். அப்போ இந்த வகுப்புல வந்து அப்போ வந்து சிகரெட் பிடிக்கிறவங்க, சாராயம் குடிக்கிறவங்க, சுய இன்ப பழக்கம் இருக்கிறவங்க நிறுத்துங்க, நிறுத்துறதுக்கான பயிற்சி அப்படிங்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வகுப்புடைய சிலபஸ் தெரிஞ்சுக்கிட்டு வகுப்புல கலந்துக்குங்க. ஒரு அஞ்சு விஷயம்: ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், சுய இன்பம், தாம்பத்தியம், அசைவம். இந்த அஞ்சு விஷயத்தை பழக்கமா வச்சிருக்கிற நபர்கள் அவங்க நல்லா கவனிங்க, அவங்க இந்த பழக்கத்தை விடணும்னு நினைக்கிறாங்க, ஆனா முடியல. எல்லாரும் விடுங்க விடுங்க, எங்க ஸ்மோக் பண்றீங்க, எங்க ட்ரிங்க் பண்றீங்கன்னு கேட்கறாங்க. இவங்களுக்கும் விடணுங்கிற எண்ணம் இருக்கு, ஆனா முடியல. அப்போ இந்த வகுப்புடைய சிலபஸ் என்னன்னா, இந்த போதை பழக்கம் இல்லாத நபர்கள் தயவு செய்து அதை வந்து நீங்க ஆரம்பிக்காதீங்க, ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை விட முடியாது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக வகுப்பு. ஏற்கனவே இந்த போதை பழக்க வழக்கத்தில் இருக்கிறவங்க இதை எப்படியாவது விடணும் அப்படின்னா அதை விடுறதுக்கான ஆலோசனை. மூணாவதா முக்கியமான விஷயம், ஒருவேளை விட முடியாத நபர்கள் அட்லீஸ்ட் அந்த பழக்கத்தை ஒழுங்கா செய்யுங்க. அதாவது உடம்பை கெடுக்காம தம் அடிக்கிறது எப்படி, சாராயம் குடிக்கலாம், ஆனா அது உடம்பு கெடுக்காம இருக்கணும், அதுக்கு எப்படிங்கிற சில ஒழுக்க முறைகள், அதுக்கான ரூல்ஸ் புரிஞ்சுங்களா? நீங்க சுயன்பம் பண்ணலாம், ஆனா இந்த முறையில பண்ணீங்கன்னா உங்க உடம்புக்கு ஆரோக்கியம் கெடாது, மனம் கெடாது, எனர்ஜி லாஸ் ஆகாதுன்னு நல்லா கவனிங்க. மீண்டும் சொல்றேன், ஏற்கனவே இந்த பழக்கம் இல்லாதவங்க தயவு செய்து ஆரம்பித்து விடாதீர்கள், நிறுத்துவது கடினம். ஏற்கனவே இந்த பழக்கம் இருக்கிறவங்க எப்படி வெளியே வருது, வர முடியாதவங்க ஒழுங்கா எப்படி பண்றது அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பு. குறிப்பா ஆண்மை குறைவு உள்ள நபர்களுக்கு இந்த வகுப்பு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். அதற்கான நிறைய ஆலோசனைகள். எனவே இந்த வகுப்பை பதினாறு வயதுக்கு மேலுள்ள ஆண்கள் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் எனது நண்பர் திரு புதின் சுரேஷ் அவர்கள்.